காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் திரு ஹிதாயத்துல்லா பங்கேற்கிறார். வணக்கம் சார். பிரதம மந்திரி பதில் கொடுத்தார், நீங்க பார்த்தீங்களா? பிரதம மந்திரி பேசுனதை கேட்டீங்களான்னு?
பதில் கொடுத்தாரா?
பேசினாரு, பதில் கொடுக்கல, பேசினாரு.
பேசினாரா? பதில் கொடுத்தாருன்னு நான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
பதில் கொடுத்தாருன்னு.
சரி, ரைட், ஓகே சார். என்ன
பிரதமருக்கு திரு ராகுல் காந்தி கொடுத்த பதிலை பாராளுமன்றத்தில் என்ன கொடுத்தாருங்கிறத பேசுவோம்.
சார் நான் சொல்றேன் கேளுங்க. பெஹல்காமில் வந்து மக்கள் கொல்லப்பட்ட போது கூட இங்க வந்து காங்கிரஸ் வந்து அரசியல் செய்து கொண்டிருந்தது. அவங்களுக்கு வந்து என்னை தாக்குவது மட்டும்தான் குறியாக இருந்தது, வேற எதுவுமே கிடையாது அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் பெருசாக பதில் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலங்க. ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அதுக்கு?
உங்களுக்கு நன்றாக தெரியும்,
எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க.
பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு காங்கிரஸ் உள்பட எதிர்க்கட்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் இராணுவத்துடைய நிலைகளுக்கு ஆதரவாகவும் இருந்தது என்பது ஊரறியும் உலகறியும். சரி, அதற்கு பிறகு உலக நாடுகளுக்கு இந்தியாவுடைய நிலையை எடுத்து சொல்வதற்கு எதிர்க்கட்சிகள் தான் சென்றது.
சரி,
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாராளுமன்ற தலைவி கனிமொழி ஒருபுறமும், எங்களுடைய கட்சி தலைவர் சசி தரூர், இப்படி பலர் சென்றார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக எங்களை பொறுத்தவரை பாஜக செய்த தவறுகளை பாராளுமன்றத்தில் எங்கள் தலைவர் அழகாக எடுத்து சொன்னார், நிமிடம் வாரியாக எடுத்து சொன்னார். அதை உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும். அதையும் திரு ராஜ்நாத் சிங் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சை திருப்பி சொல்லி என்ன சொன்னார் திரு ராஜ்நாத் சிங், அதை ராகுல் காந்தி அழகா சொல்றாரு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் துவங்கியது இரவு 1:05 1:05ல 22 நிமிடங்களில் நாங்கள் ஆபரேஷன் சிந்தூரை முடித்து விட்டோம் சொன்னது யாரு?
எஸ்.
திரு ராஜ்நாத் சிங். இதையும் அழகா கேட்டுட்டு பதில் அப்படியே சொன்னார். சொல்லிட்டு சொன்னாரு, 1:35க்கு அடுத்த 5 நிமிடங்களில் நாங்கள் பாகிஸ்தானை அழைத்தோம், நாங்கள் உங்களுடைய இராணுவ நிலைகளை தாக்கவில்லை, குறிப்பிட்ட அந்த இடங்களை மட்டும்தான் தாக்கினோம். ஆக நாங்கள் இனிமேல் உங்கள் மீது போரிட மாட்டோம் என்று சொல்லி ஒரு பலகீனமான ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சராக அவர் பேசியிருக்கிறார். யாராவது 22 நிமிஷம் தாக்குதலுக்கு பிறகு இப்படி ஒரு கேவலமான ஒரு வார்த்தை யாராவது சொல்வார்களா? ஒரு பாதுகாப்பு அமைச்சர். இங்கேதான் பிரச்சனை. உங்களுக்கு நன்றாக தெரியும், சிவகுமார் என்று சொல்லக்கூடிய இராணுவ அதிகார பேச்சாளர் சொன்னார், எங்களுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது, அரசியல் தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ, அரசு என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டிய நிலைமையில் இருந்தோம் என்று அவர் சொன்னார். ஆக 22 மணி நேரத்திலே இவர்கள் நினைத்திருந்தால் பாகிஸ்தானுடைய இராணுவத்துடைய தளங்களை தாக்கியிருக்க முடியும். அது மட்டுமல்ல, அதை கம்பேர் பண்ணி எங்க தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு, பாகிஸ்தான் போர்ல வங்காளதேசத்தை பிரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் 1971 அமெரிக்கா எங்களை மிரட்டியது. இந்திரா காந்தி சொன்ன வார்த்தை, 7th பிளீட்டை அனுப்பி விட்டோம் என்று சொன்னது. ஆனால் நீங்கள் இந்த போரை தொடருங்கள் என்று சொல்லி வங்காளதேசத்தை பிடித்தது மட்டுமல்ல, 1,00,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கைது செய்தது இந்திரா காந்தியுடைய அரசாங்கம்.
Okay
ஆனா நீங்க போர்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்திட்டு இன்றைக்கு 26 அப்பாவி உயிர்களை கொல்வதற்கு யார் காரணம்? அதை பற்றி ஏன் நீங்கள் பேசவில்லை?
okay
ஏன் பிரதமர் முந்தைய நாள்களிலே அதே பகல்காமுக்கு போகாமல் இருந்தார்? அவருக்கு கிடைத்த செய்தி ஏன் 26 பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க கூடாதா? ஏன் அந்த நேரத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை? இவ்வளவு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று தெரிந்த பின்னும் ஏன் இந்திய அரசு அந்த 26 மக்களை பாதுகாக்க தவறியது என்ற கேள்விக்கு இன்னைக்கு வரையும் ராகுல் காந்தி மட்டுமல்ல, இந்திய மக்களே கேட்கிறாங்க. பிரதமர் பதில் சொல்லல, திரு ராஜ்நாத் சிங் அவரும் பதில் சொல்லல. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு இந்த போர்ல வெறும் பாகிஸ்தான் மட்டுமல்ல, திரு ராகுல் காந்தி தெளிவா சொல்றாரு, நான் 2021 சொன்னேன், இன்றைக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகளும் சைனாவுடைய ராணுவ அதிகாரிகளும் இணைந்திருக்கிறார்கள், இதை நீங்க கவனிக்க வேண்டும் என்று நான் அன்னைக்கே சொன்னேன் 2020 பார்லிமெண்ட்ல. அதையும் பார்லிமெண்ட்ல நான் சொன்னேன். என்ன நடந்துச்சு? நீங்க சைனாவும் பாகிஸ்தானும் இணைந்தது மட்டுமல்ல, ரெண்டு ராணுவம் இணைந்து ரெண்டும் ஒரு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். இது மூணாவது எனிமி. நமக்கு வெறும் எதிரி பாகிஸ்தான் மட்டுமல்ல, பாகிஸ்தான், சைனா இந்த ரெண்டும் சேர்ந்த கூட்டு கலவை. இந்த மூன்று எதிரிகள் நம் பார்டர்ல இருக்கிறார்கள் என்று அன்னைக்கு சொன்னேன். இன்றைக்கு என்ன சொல்றார் ராணுவ அதிகாரி ராகுல் சிங்? ஆமாம், என்ன சொன்னார்கள் பாகிஸ்தான்காரர்கள்? உங்களுடைய நிலைகள் எல்லாம் எங்கே எங்கே இருக்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கே தாக்குவோம் என்பது என்று தெரியும் என்று ராகுல் சிங் சொன்னதையும் திரு ராகுல் காந்தி சொன்னார். என்ன, அதாவது இந்த படையில சைனாவுடைய விமானப்படை வீரர்களும் பாகிஸ்தான் படைகள் ஒன்றிணைந்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று நான் அன்று சொன்னேன். இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த ராணுவ தாக்குதலிலே நம்முடைய உயிர்கள் போயிருக்குது, நம்முடைய இடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன பதில் என்று கேட்கிறார். என்னமோ நீங்க மட்டும் போய் தாக்குனீங்க, அதுவும் ராணுவ நிலையை தாக்கல, அந்த குறிப்பிட்ட இடத்தை மட்டும்தான் நாங்க தாக்கணும்னு சொல்றீங்க.
okay
ஆனா அதே பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் நம்முடைய ராணுவ தளத்தில் புகுந்து தாக்கி இருக்கிறார்களே. இப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்முடைய விமானப்படையையும் நம்முடைய ராணுவத்தையும் கட்டு போட்டீர்கள், ஏன் கட்டி வைத்தீர்கள்?
okay
இது எவ்வளவு பெரிய அநியாயம், கேவலம் என்று திரு ராகுல் காந்தி சொன்னதுக்கு இந்த நிமிஷம் வரை பிரதமர் யாரும் பதில் சொல்லவில்லை. அடுத்து ஒரே ஒரு வரி மட்டும் சொல்றேன், எதற்காக நீங்கள் இதை செய்தீர்கள்?
okay sir, please முடிங்க.
பிரதமர் மோடி அவருடைய இமேஜை காப்பாற்றுவதற்காக வேண்டி 26 உயிர்கள் மட்டுமல்ல, நம்முடைய ராணுவ வீரரும் இறந்திருக்கிறார், நம்முடைய ராணுவ விமானங்களும் இன்னைக்கு நாம் இழந்திருக்கோம்.
Okay
இவ்வளவுக்கும் காரணமான பிரதமர் என்ன செய்திருக்கிறார்? அதை தான் கேட்க.
okay
பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்கி பேசுற காங்கிரஸ், அதான் ஒரு எம்பி கேட்டாரு, இது இந்தியன்
திரும்ப சார், இது தவறு சார்.
sir, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க sir.
நேஷனல் காங்கிரஸ் இல்ல, Islamabad National Congress,
பாகிஸ்தானை ரெண்டா உடைச்சது காங்கிரஸ்.
Sir
பாகிஸ்தானை ரெண்டா உடைச்சு
Islamabad National Congress அப்படின்னு சொல்றாரு.
Hidayatullah sir,
ஒண்ணுமில்லாம ஆக்குனது காங்கிரஸ். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
Hidayat
பாகிஸ்தானை இன்னைக்கு ஒண்ணுமில்லாம ஆக்குனது காங்கிரஸ்.
என்ன சார் 50 வருஷம் ஆட்சியில என்ன பண்ண மிஸ்டர் ஹிதாயத்துல்லா சார் நீங்க?
பாகிஸ்தானை ஆதரிக்கிறது பிஜேபி.
என்ன சார் கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க எதுனாலும்.
அதாவது ரொம்ப சிம்பிளுங்க. அவர் இப்ப சொன்னது சொல்றேன். எங்க மேல 25% வரி போடுறாரு, அதாவது வியாபாரிகளுக்கு அல்லது தொழிலதிபர்களுக்கு. காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றும் போடல. அப்படின்னா யாருக்கு பயந்து இருக்காரு? அமெரிக்கா யாருக்கு பயந்து இருக்கு? நான் கேட்கிறேன்.
சார் வளர்ச்சி பார்த்து பயம் சார்.
ராகுல் காந்தி சொன்ன பாராளுமன்றத்தை
இல்ல இல்ல இல்ல, இந்தியாவுடைய உற்பத்தி அதிகமாயிருச்சு, இங்கிருந்து பொருள் போகுது சார்.
Sir
இன்னைக்கு நம்ம பிரிட்டனோட நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம், அதை பார்த்து தாங்கிக்க முடியல.
ஏதாவது இருக்கா சார்? நீங்க ஒரு கேள்வி
ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அதை தாங்கிக்க முடியல.
கேட்டீங்க, அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல.
இதுதான் சார், தயவு செய்து தவறா பேசாதீங்க நீங்க.
sir
India is becoming the powerful, அதை அமெரிக்கா தாங்கிக்க முடியல, அதான் உண்மை.
மேக் இன் இந்தியாவுக்கு ஏன் இந்த பாஜக ஒரு பைசா கூட ஒதுக்க கேள்வி கேட்டீங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? ஆமா, காங்கிரஸ் ஆட்சி sir சொல்லி our கேட்டதுக்கு பதில் சொல்ல Sir.
தேவையில்லை sir. Make in India sir, our own product, our own product, why should we spend money?
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
India
இல்ல, மேக் இன் இந்தியானா
அவர்
தயாரிக்கிறாங்க, இந்தியா
ஓன்
அவர் அவர் அவர்
தயாரிக்கிறாங்க சார்,
ப்ராடக்ட்ன்றது தெரியாதா?
sir okay sir இருங்க,
India உற்பத்தி செய்யுது சார், தொழிற்சாலை உற்பத்தி செய்யறாங்க சார், அவங்க சேல் பண்றாங்க.
கொஞ்சம் என்ன பேச விடல சார்.
கொஞ்சம் இப்படி பேசுறது.
சீதா ஜிஎஸ்டி வருமானத்தை பாருங்க
அவர் என்ன பேச விடல
ஓகே நாகராஜ் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ், கொஞ்சம் சுருக்கமா, டைம் இல்லை எனக்கு.
சார். அவர் சொன்னதுக்கு பதில் சொல்றேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் சார் விக்கு சுகாய் போர் விமானங்களே தயார் பண்ணிக்கப்பட்டது. இவங்க ஒரு போர் விமானமே வாங்கினாங்களா? தயார் பண்ணாங்களா? ரஃபேல வாங்கினாங்க சார். நல்லா புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்ல, தோட்டா நான் சொன்னார்ல, எல்லாமே மேக் இன் இந்தியாவுக்கு முந்தைய நம்ம இந்திய அரசு, காங்கிரஸ் அரசு அனைத்தையும் உருவாக்கியது. இவங்க ராணுவத்துக்கு அந்த பணம் கூட ஒதுக்காத ஒரு சூழல். இப்ப நான் சொல்ல வர்றது, பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசுனது தெளிவா ராஜ்நாத் சிங்கை வச்சுட்டே சொன்னாரு. இந்த ராஜ்நாத் சிங் தான் சொன்னாரு, 22 நிமிடம் அடிச்சுட்டு நான் தான் போல் பண்ணி நான் போதும் போது நான் நிறுத்திட்டேன், நீங்கள் அடிக்காதீங்கன்னு சொல்ற அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு அமைச்சரும் இந்திரா காந்தி காலத்துல வந்து பாகிஸ்தானை ரெண்டு துண்டாக்கி இன்னைக்கு முண்டமாக்கின காங்கிரஸுக்கு வித்தியாசம் இல்லையா? அதை விட அருமையா சொல்றாரு.
இல்ல இல்ல முடிங்க முடிங்க, நீங்க
ஆரம்பிக்கவே இல்லை.
ஆரம்பிக்கவே இல்லையா?
பாகிஸ்தானை உலக மன்றத்திலிருந்து கலைத்து விட்டோம்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க.
ராகுல் காந்தி சொல்றாரு, பாகிஸ்தானை உலக மன்றத்திலிருந்து கலைத்து விட்டோம் என்று சொன்னீங்களே, அங்க என்ன நடக்குது? பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சரை கூப்பிட்டு அவருக்கு வந்து விருது கொடுக்குறாங்க, அவர் பக்கத்துல நன்றி தெரிவிக்கிறாங்க. யார் சொன்னா? திரு ராமசுப்ரமணியம் சொன்னதை பாராளுமன்றத்தில் சொன்னது மட்டுமல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு நிதி கொடுத்தது கூட தடுக்க முடியல. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா,
Okay sir, okay
sir.
உங்களால தொடர்ந்து
okay
Pakistan occupied Kashmir விட்டு
பாருங்க.
okay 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 okay
அது
கொடுத்தது யார் சார்?
okay sir பேசலாம்.
மட்டும் இல்ல, மோடிஜியால் ட்ரம்பின் பெயரை கூட உச்சரிக்க முடியவில்லை.
இல்ல சார், ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விட்டு கொடுத்தது யார்?
ஓகே சார், சரி நாகராஜ் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க
சிம்லா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது யார்?
மோடிஜியின் பெயரை ட்ரம்பால் உச்சரிக்க முடியவில்லை.
சும்மா பேசாதீங்க பிரதர். சிம்லா ஒப்பந்தத்தை
சார்.
சொல்வது யாரு சார்?
ஏற்படுத்தியது யார்? சிந்து நதி நீரை வாரி கொடுத்தது யார்?
இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட்? ராகுல் காந்தி.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
நீங்க சிந்து நதி நீரை 80% கொடுத்தது யார்?
ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசினதை இப்ப நான் பேசணும்.
சும்மா பேசாதீங்க. சீனாவுடைய 1.5 சதுர கிலோமீட்டர் இடத்தை விட்டு கொடுத்தது யார்?
நமது துணிச்சலான ராணுவத்தை பாருங்க, இது இந்த ஆட்டத்தை கலைக்கிறது, என்ன பேச விடாம தடுக்கிறது.
அதுக்கு பதில் சொல்லுங்க. 65 ஆண்டும் ரூல்டு.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
காஷ்மீரை விட்டு கொடுத்தது யார்? ஆர்டிகல் 370 போட்டது யார்?
பாருங்க, அவர்கிட்ட வெண்ணு இல்ல, அவர்கிட்ட சப்ஜெக்ட் இல்ல, அவர் சேம் சைடு கோல் போடுறாரு.
நீங்க சொல்லுங்க சார். அதெல்லாம் நாட்டையே சீரழிச்சது நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
சரி சார்,
இப்ப நான் சொல்லி
10 ஆண்டு
கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா
முடிச்சுக்கிறேன்.
காலத்துல மிகப்பெரிய சாதனையை
சார்?
ராகுல்
பண்ணியிருக்கார்.
ராகுல் காந்தி பேசுறது நீங்க திரும்ப
சார்
ஆர்டிகல் 370 சிஏ
பேச வேண்டாம், அமைதியா இருங்க.
வேண்டியதில்லை.
ஏத்துட்டீங்களா?
ராமசுப்ரமணியம்
ஒரே நிமிஷம்
நீங்க
சார்,
சார், ஒரு நிமிஷம்.
குடியுரிமை சட்டம்
ராமசுப்ரமணியம் இல்ல, கொஞ்சம்
நான் ரெண்டே நிமிஷம்
ஏத்திட்டீங்களா?
அமைதியா இருங்க.
சார், ரெண்டு வரி.
குடியுரிமை பதிவேட்டை ஏத்திட்டீங்களா?
இந்த பாருங்க, நான் ஏத்துக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
நமது துணிச்சலான ராணுவத்தை சுதந்திரமாக வேலை செய்ய அனுமதிக்கும் ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு தேவை
நீங்க நாட்டை கெடுத்தது காங்கிரஸ் சார். பாகிஸ்தான் பேசுற பேச்ச காங்கிரஸ் பேசுது.
Okay
சொன்னது ராகுல் காந்தி.
அது
okay
இவ்வளவு அது மட்டுமல்ல, தன் இமேஜை காப்பாற்ற
இஸ்லாமாபாத் காங்கிரஸ்
sir,
ராணுவத்தை தவறாக பயன்படுத்துகிறார்.
சார்.
okay
அது மட்டுமல்ல, வல்லரசுகளின் முன்னிலையில் நாட்டின் சுயமரியாதையை பாதுகாக்க ஒரு பிரதமர் என்று பாராளுமன்ற ராகுல்
65 வருஷம் ரூல்டு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
okay sir, ஒரே நிமிஷம் sir.
Gandhi சொன்னார் சார். தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு சார் 4 தடவை பிரதமர்.
Okay okay sir, okay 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 sir.
இதுதான் சார் பிரதமருடைய லட்சணம்.